இஸ்ரேல் ராணுவ உயர் அதிகாரி உள்ளிட்ட நூற்றி முப்பது பேரை சிறைப்பிடித்த Hamas. சுமார் ஐந்தாயிரம் பாலஸ்தீனியர்கள் விடுதலையாக வாய்ப்பு. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி எதிர்பாராவிதமாக நூற்றுக்கும் மேற்பட்டோரை Hamas அமைப்பு சிறைப்பிடித்துள்ளது. இதன் மூலம் இஸ்ரேல் சிறையில் உள்ள அனைத்து பாலஸ்தீனர்களையும் விடுதலை செய்ய முடியும் என Hamas தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் சிறையில் எத்தனை பாலஸ்தீனியர்கள் உள்ளனர், இதற்கு முன்பு என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். இஸ்ரேல் ராணுவத்தை முறைத்து பார்த்தாலே பல மாதங்கள் சிறையில் இருக்க வேண்டும். ராணுவத்தை நோக்கி கல் எறிந்தால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இவ்வாறாக இஸ்ரேல் சிறையில் இதுவரை லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் அடைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இஸ்ரேல் சிறையில் சுமார் ஐந்தாயிரம் பாலஸ்தீனியர்கள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவத்தில் Hamas அமைப்புக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கிய மேஜர் ஜெனரல் நிம்ரோத் அலோனி என்பவரை Hamas அமைப்பினர் பிடித்து செல்வது போன்ற புகைப்படம் வெளியாகியுள்ளது. இதனை தி டெலிகிராஃப் உள்ளிட்ட முன்னணி ஊடகங்களும் வெளியிட்டுள்ளன. இது மட்டுமின்றி ஏராளமான இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் குடிமக்களை கைது செய்துள்ளதாக Hamas தெரிவித்துள்ளது. எத்தனை பேர் பிடித்து வைக்கப்பட்டுள்ளார்கள், அவர்களின் விவரம் என்ன என்பது குறித்து Hamas இன்னும் தெளிவுபடுத்தவில்லை. இஸ்ரேல் ராணுவம் தங்களது வீரர்களின் பட்டியலை மட்டும் வெளியிட்டு வருகிறது. இதனிடையே gaza வின் பல பகுதிகளிலும் கைதிகள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் gaza மீதான தாக்குதல் கைதிகளையும் பாதிக்கும் என Hamas எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது இஸ்ரேலுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு பாலஸ்தீனியர்களை விடுவிக்க Hamas அமைப்பு இஸ்ரேல் நாட்டு கைதிகளை பகடை காய்களாக பயன்படுத்தி வந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கிலாட் ஷாலிட் என்ற இஸ்ரேல் வீரரை விடுவிப்பதற்காக ஆயிரத்து இருபத்தி ஏழு பாலஸ்தீனிய கைதிகளை விடுவித்தது இஸ்ரேல். தற்போதும் அப்படி வாய்ப்பு Hamas அமைப்புக்கு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள முப்பத்தி ஆறு பாலஸ்தீனிய பெண் கைதிகளை உடனடியாக விடுவித்தால் Hamas கட்டுப்பாட்டில் உள்ள இஸ்ரேலிய பெண் விடுவிக்கப்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பேச்சுவார்த்தையை அமெரிக்கா மற்றும் கத்தார் ஆகிய நாடுகள் நடத்தி வருவதாக சீன அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை என டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் எனப்படும் இஸ்ரேலிய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. பாலஸ்தீன சிறை கைதிகள் இழிவுபடுத்தப்பட்ட நிகழ்வும் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஒரு காரணம் என Hamas கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.